ஒரு ராஜா இருந்தாரு. அந்த ராஜாவுக்கு ஒரு ஊழியக்காரர். அந்த ஊழியக்காரர் ராஜாவின் இடத்துல கடன் பட்டிருக்கிறாரு. எவ்வளோனா ஒரு 10,000 தாலந்து கடன் பட்டிருக்கிறாரு. அப்போ அந்த ராஜா வந்து அந்த கடனை திருப்பி கேட்கிறாரு. கேட்கும்போது அந்த ஊழியக்காரருக்கு அப்போதைக்கு கொடுக்க முடியல. உடனே ராஜா கிட்ட ரொம்ப வேண்டுறாரு, ராஜா என்னால் இப்போதைக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி. ஆனால் ராஜா என்ன சொல்றாரு, உன்னுடைய பொருட்களெல்லாம் நீ விற்று எனக்கு அந்த கடனை நீ திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இவன் ரொம்ப ராஜாவோட காலில் விழுந்து வேண்டிக்கிறான், என்னை மன்னிச்சிடுங்க, நான் எப்படியாவது நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி. அப்போ ராஜா மனதிறங்குகிறார், ரொம்ப இவன் வந்து மன்னிப்பு கேட்குறான் அப்படின்னு சொல்லி அந்த கடன் எல்லாத்தையுமே அவருக்கு மன்னிச்சிட்டார். உடனே இவன் ரொம்ப சந்தோஷம், எல்லா கடன்களையும் மன்னிச்சிட்டாரு ராஜா அப்படின்னு சொல்லி. உடனே அவர் போகிறான். போய்கிட்டு இருக்கும்போது அந்த ஊழியக்காரன் கிட்ட கடன்பட்ட ஒரு வேலைக்காரன், அவன் ஒரு 100 வெள்ளிப்பணம் அந்த ஊழியக்காரன் கிட்ட கடன் வாங்கி இருந்திருக்கான். உடனே இந்த ஊழியக்காரன் என்ன பண்றான், அவன்கிட்ட போய் அந்த கடனை அவனோட கழுத்தை நெரிச்சு கேட்குறான், என்னோட 100 வெள்ளி பணத்தை நீ இப்பயே கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி. ஆனா அவனாலையும் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. உடனே அவன் என்ன செய்யறான், அவனை காவல்ல போட்டுட்டான். இது நியாயமா? ஒருத்தருக்கு ராஜா வந்து அந்த ஊழியக்காரனுக்கு மன்னிச்சிருக்கிறாரு. ஆனா அவன் என்ன பண்ணல, அவன்கிட்ட வாங்கின ஒரு வேலைக்காரனை மன்னிக்க மனது வரல. நம்ம எப்படி இருக்கோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம அடுத்தவங்களை மன்னிக்கிறோமா? இப்போ மன்னிப்புன்னு சொன்னதுமே அவங்க மைண்ட்ல நிறைய பேர் ஞாபகம் வந்திருப்பாங்க. யார் யாரெல்லாம் நம்ம மன்னிக்காம இன்னும் வச்சிருக்கோம்? நம்ம போற இடங்கள்ல, வேலைக்கு போற இடங்கள்ல ஒரு சில பேர் இருப்பாங்க கண்டிப்பா, யாராவது ஒரு ஆள்.